ராமேஸ்வரம் தீவை நிலப்பரப்புடன் இணைக்கும் பாம்பன் பாலம் பாதுகாப்பானதாக இல்லை என்பதால் புதிய பாலம் கட்டப்பட்டது. ரயில் மற்றும் கப்பல் போக்குவரத்து தொடர்பாக ஏற்கனவே இரண்டு முறை ஒத்திகையும் நடந்து முடிந்தது. பிரதமர் மோடி வரும் ஏப்ரல் ஆறில் ராமநவமி தினத்தில் புதிய பாலத்தை திறந்து வைப்பதுடன் ராமேஸ்வரம் முதல் தாம்பரம் வரை இயக்கப்படும் ரயில் சேவையையும் துவக்கி வைக்கிறார். பிரதமரின் வருகை உறுதி செய்யப்பட்டதை அடுத்து இன்று கடைசியாக ஒரு ஒத்திகை நடந்தது. இதில் ரயில் சோதனை ஓட்டமும் நடந்தது.